துர்கா, நாம இப்ப மணல்மேடு மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். மணல்மேடு மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த கோயில்ல தான் நாம முக்கியமான ஒண்ணு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்மளால நாகமலைக்கே போக முடியும்.
அது என்ன கௌரி, மணல்மேடு மாரியம்மன் கோவில், அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
துர்கா, நீயும் நானும் எப்படி இருக்கமோ அதே மாதிரிதான் பகவதி அம்மனும் மணல்மேடு மாரியம்மனும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருப்பாங்களாம். இவங்க முழுக்க முழுக்க ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தை மாதிரி ஒரே இடத்துல இருந்தாங்களாம். வேதவல்லி அம்மா இந்த இடத்த பத்தி சொல்றப்போ வடகர தளத்துல இருக்கக்கூடிய 30வது தலம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காலத்துல இந்த இடத்துல வாழ்ந்த எல்லாருமே எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் மணல்மேடு மாரியம்மனை ரொம்ப உருக்கமா வேண்டிப்பாங்களாம். அப்படி வேண்டிட்டு போறவங்களுக்கு திடீர்னு குறுக்க பிரச்சனையோ இல்ல ஆபத்து வந்துச்சுன்னா அந்த பகவதி அம்மனும் மாரியம்மனும் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அவங்க பக்தர்களோட பயத்தையும் பதட்டத்தையும் தீர்த்து வச்சுட்டு தான் போவாங்களாம் அப்படின்னு இந்த ஊரோட நம்பிக்கை. ஒரு தடவை ஒரு அம்மா கை குழந்தையோட வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அவங்க இங்க இருக்கக்கூடிய மணல்மேடு மாரியம்மன் கிட்ட போய், நான் புள்ள இருக்க போறேன், நீ தான் என்னோட குழந்தைய ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதுவும் அவங்க ரொம்ப தூரமா போயிட்டாங்களாம். அந்த குழந்தை பசியால கதறி அழ ஆரம்பிச்சிருச்சான். அப்ப அந்த குழந்தை அழ ஆரம்பிச்ச உடனே மணல்மேடு மாரியம்மனும் பகவதி அம்மனும் சேர்ந்து இறங்கி வந்து பால் ஊட்டி சீராட்டி அந்த குழந்தையோட அழுகைய நிப்பாட்டினதா சொல்றாங்க.
ஏன் கௌரி, நீ இப்ப வரைக்கும் என்னோட கண்ணுக்கு குழந்தை மாதிரி தான் தெரியுற.
ஆனா யாருக்கும் தெரியாத நிறைய ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கே, அது எப்படி? இதெல்லாம் நீ எங்கிருந்து கத்துக்கிட்ட?
சின்னையா, வாழ்க்கையில பல பேர் படிச்சு கத்துக்குவாங்க, சில பேர் சுத்தி இருக்கிற அனுபவத்தினால கத்துப்பாங்க. ஆனா கௌரி அவளை சுத்தி இருக்கிறவங்க சொல்லி அந்த அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டா.